இப்போ வந்து நான் இறால் கிரேவி செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கிலோ இறால் எடுத்து சுத்தம் பண்ணி வச்சுருக்கிறேன். அதுக்கு வந்து ஒரு இரநூறு சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு பெரிய வெங்காயம் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன். அதை எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் போட்டு வதக்கி எடுத்துக்கணும். தக்காளி ஒரு மூணு தக்காளி அதையும் கட்டரில் போட்டு நைஸாக கட் பண்ணியாச்சு. அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். இந்த தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டால் நல்லாவே வதங்கும். அதுக்காக சும்மா லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கிட்டு கிண்டி மூடி வச்சிடணும். தக்காளி நல்லா குழைவாக வெந்துடும். இப்போ தக்காளி வெந்துருச்சு. இதில் வந்து ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூனு, ஒரு அரை ஸ்பூன் மல்லித்தூள், இதை போட்டு நல்லா வதக்கிக்கணும். நல்லா போட்டு வதக்கிட்டு மஞ்சத்தூள் போடணும். அதில் மஞ்சத்தூள் போட்டு இந்த இதில் உப்பெல்லாம் செக் பண்ணி பத்தலைன்னா உப்பு போட்டுக்கலாம். போட்டு நல்லா அந்த இதை சுருளாக வதக்கிடணும். மிளகு, ஜீரகம், சோம்பு, கசகசா இதெல்லாம் வறுத்து ஒரு மூணு ஸ்பூன் நுணுக்கி வச்சுருக்கிறேன். அதையும் போட்டு இதில் கிளறிடணும். இந்த பச்சை வாடை போகிற வரைக்கும் இதை வதக்கணும். மசாலா இதுங்க இதில் வேகிறது தான் திரும்ப ரொம்ப நேரம் வேகாது இறால் போட்டோன்னே. அதுக்காக முன்னாடியே வதக்கிடணும் நல்லா. இப்போ அதுக்கு கொஞ்சமாக தண்ணி கொதிக்கிற அளவுக்கு கொஞ்சமாக ஊற்றிட்டு லைட்டாக கொதிக்க விடணும் சிம்மில் வச்சு. இப்போ இந்த சுத்தம் பண்ணி வச்சுருக்கிற இறால்லாம் போட்டுடலாம். இது வந்து ரொம்ப நேரம் வேகக்கூடாது. இறால் வந்து ரொம்ப நேரம் வந்தால் ரப்பர் மாதிரி ஆகிடும். ஒரு ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வெந்தால் போதும். அது அப்படியே நல்லா கிளறி ஒரு மூடியை போட்டு மூடிட்டாக்கா இறால்லேருந்து தண்ணி விட்டு நல்லா தள தளன்னு கிரேவியாக வந்துடும். அது அதை அப்படியே மூடி வச்சுட்டாக்கா வெந்துடும். ஒரு மூணு நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணாக்கா நல்லா கிரேவி ரெடி. இது சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாவே இருக்கும். நம்ம சைட் டிஷ்ஷாகவும் வேணால் வச்சுக்கலாம் எடுத்து. அவ்வளோதான், இறால் கிரேவி ரெடி. இந்த மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் உள்ள நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த இதில் இது பிடிச்சவங்க, வீடியோ பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். செஞ்சு பாருங்கள் வீட்டில்.